உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் நிதி ஆலோசகர் சுரேஷ்குமார், உடுமலைப்பேட்டையிலிருந்து. அன்பு நண்பர்களே, இன்னைக்கு சப்ஜெக்ட் முழுக்க முழுக்க நம்மளோட எதிர்கால ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை பற்றி தாங்க. சமீபத்தில் நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம் ரிட்டையர்மெண்ட் லைஃப் சம்மந்தமாக. அதாவது இப்போ இருந்து அடுத்த 6 மாதத்தில் ரிட்டையர்ட் ஆகிற ஒரு 4 பீப்புளை சந்தித்து உங்களோட retirement life எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்கக்கிட்ட முன் வச்சோம். அந்த 4 பீப்புள்கிட்ட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் தன்னோட retirement life பற்றி ஒவ்வொரு விதமான பதிலை எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பதிலை மையமாக வச்சு தான் இன்னைக்கு சப்ஜெக்ட். நண்பர்களே, அந்த 4 பீப்புளில் ஃபஸ்ட்டு பீப்புள்கிட்ட நாங்கள் கேட்டோம், சார் இப்போ இருந்து இன்னும் 6 மாதத்தில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறீங்க, உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஆன்சர் என்ன தெரியுங்களா? சுரேஷ், என்னோட வாழ்க்கையில் என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு முன்னாடி நான் வாழ்ந்த வாழ்க்கையில் எனக்குன்னு சொல்லி பர்சனலாக நிறையா ஆசைகளும் கனவுகளும் இருந்தன. என்னோடய குடும்பத்தை செட்டில் பண்ணணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், அவங்கள ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் எனக்குன்னு இருக்கிற சில தனிப்பட்ட விருப்பங்களை, ஆசைகளை என்னால் நிறைவேற்றிக்க முடியாமல் இருந்தது. அதை எல்லாத்தையும் நான் எதெல்லாம் என் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தனோ அது எல்லாத்தையும் என் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் தான் நான் அனுபவிக்க போகிறேன். அதனால் என்னோடய retirement life எப்போ வரும்னு சொல்லி எதிர்பார்ப்போட ஆவலோட காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அவர் சொல்கிறாருங்க, அவருக்கு ஃபோட்டோகிராஃபினா ரொம்ப உயிராமாங்க. வைல்டு லைஃப் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். பட் அவருடைய வாழ்க்கையில் ஒரு தடவை கூட ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு அந்த வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிங்கிற அந்த என்டர்டெயின்மெண்ட்டை, என்ஜாய்மெண்ட்டை அவர் அனுபவிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் வந்து ஃபேமிலியை செட்டில் பண்ணணும், குழந்தைகளை வந்து செட்டில் பண்ணணும், குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணணும்னு சொல்லி தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்காமையே இத்தனை ஆண்டு காலமாக அவர் பயணம் பண்ணிக்கிறதா சொல்கிறார். அது எல்லாத்தையும் ரிட்டையர்மெண்ட் ஆன உடனேயும் பெஸ்ட்டு கேமராவாக ஒன்று வாங்கி என்னோடய ட்ராவலை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு பிடித்தமான இடங்களை ஃபோட்டோ எடுத்து, வன உயிரினங்களை ஃபோட்டோ எடுத்து என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றிக்குவேன், என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாருங்க. 4 குரூப் ஆஃப் பீப்புளில் ஃபஸ்ட்டு பீப்புள் சொன்ன ஆன்சர் வந்து இதுதாங்க. I can now do all that I have been postponing all these days. இதுதான் அவருடைய பதில். ரெண்டாவது நபர்கிட்ட இதே கேள்வியை நாங்கள் முன் வச்சோம். சார், இன்னும் 6 மந்த்தில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நோக்கி போக போகிறீங்க, உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய ஆன்சர் என்னவாக இருந்ததுன்னா, சுரேஷ், அவரளவுக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை என்னால் என்ஜாய் பண்ணி பண்ண முடியுமான்னு தெரியல. ஃபோட்டோகிராஃபி இந்தியா ஃபுல்லாக அவர் சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு எந்தியாசிஸ்டிக்காக சொல்கிறார், உற்சாகமாக சொல்கிறாரு. அவரளவுக்கு என்னால் பண்ண முடியுமாங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த ஒர்க் டென்ஷன், ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு இது எல்லாம் விட்டுட்டு அமைதியாக காமாக எதிர்வர்ற வாழ்க்கையை கழிச்சா போதும், அப்படி ஒரு வாழ்க்கை இருந்தாலே எனக்கு போதும், நான் அந்த மாதிரி தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவதாக நம்ம கேட்டவர் வந்து நம்மளுக்கு பதில் கொடுத்தாருங்க. Now I can take rest, no more stress of performance and deadlines. இதுதான் அவருடைய பதிலாக இருந்ததுங்க. மூணாவது நபர்கிட்ட இதே கேள்வியை நம்ம முன் வச்சோம். அவர் சொன்ன பதில், ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே உடனே இன்னொரு வேலையை தேடிக்கணும் சுரேஷ். எப்படிங்க? ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே திரும்பவும் இன்னொரு வேலையை தேடிக்கணும் அப்படிங்கிறார்.
நான்காவது நபர்கிட்ட இதே கேள்வியை நாங்கள் முன் வச்சோம். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? சுரேஷ், தயவு செஞ்சு எதை பற்றி வேணாலும் பேசுங்க, retirement life பற்றி மட்டும் பேசாதீங்க. அதை நினச்சாலே பயமாக இருக்குப்பா. இப்படி வாழ்க்கையை கழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாவே பயங்கர கேள்விக்குறியாக இருக்குது, குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நான்காவது நபர் நம்மளுக்கு ஆன்சர் பண்ணாருங்க. நண்பர்களே, 4 பீப்புள் இப்போ இருந்து அடுத்த 6 மாதத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க. அவங்கக்கிட்ட எடுத்த சர்வே படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான ஆன்சரை கொடுத்தாங்க. அதைத்தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்லியிருந்தேன். இந்த 4 பேரும் இந்த மாதிரி பதில் கொடுத்ததற்கான பின்னணியில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? கரெக்டுங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பதில் வேற வேறையாக இருக்குது. அந்த பதிலுக்கான பின்னணி என்ன, எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்ததுனால இது மாதிரியான பதில்களை அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அடுத்த எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஒன்று மட்டும் என்னால் ப்ராமிஸ் பண்ண முடியும். இந்த எபிசோடு முடியும் போது, அடுத்த எபிசோட் கம்ப்ளீட் ஆகும்போது, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்கள் உங்கள் retirement life மேலே கண்டிப்பாக அதீத அக்கறையும் கவனமும் செலுத்த வேண்டும் என்கின்ற திடமான முடிவுக்கு உங்களை நான் கொண்டு வந்துடுவேன். அந்த ப்ராமிஸை மட்டும் என்னால் கொடுக்க முடியுங்க. நிச்சயம் அடுத்த எபிசோட்டில் இதற்கான விளக்கங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் நிதி ஆலோசகர் சுரேஷ்குமார். வாழ்க வளமுடன்.